ரீசெண்டாக வந்த புயல் மழையில் இன்னும் பாண்டிச்சேரியில் நிறைய இடத்துல தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆகாமல் இருக்குது. நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுற டேட் வந்து டிசம்பர் 5. இன்றைக்கி வந்து koonimedu இந்த ஏரியாவில், ECR ரோட்டில் இருக்கிற koonimedu இந்த ஏரியாவில் இந்த அளவுக்கு ரோட்டில் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணியில் வந்து ஒரு மீடியம் சைஸ் கார்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அந்த தண்ணி லெவல் வந்து அதிகமாக தான் இருக்குது. car என்ஜின்குள்ளே வந்து தண்ணியெல்லாம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஜாம் ஆகிடும். நிறைய காரு, டூ வீலர்லாம் அங்கே வந்து அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதே நாங்கள் பார்த்தோம். மெக்கானிக் ஷெட்டில் கூட இந்த மாதிரி நிறைய கார்ஸ் இருக்கிறதுனால இமீடியட்டாக நம்மளுக்கு சர்வீஸ் ரிப்பேரிங்லாம் கூட பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு எமர்ஜென்சி ஒர்க் இருந்தால் தவிர இந்த மாதிரி தண்ணி நிற்கிற ரோட்லலாம் உங்கள் வெஹிக்கிள்ஸ் எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஸோ இது கூடவே இன்றைக்கி என்னோட கருத்து ஆஃப் the டே என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு சில பேருக்கு, சில பேர்னு சொல்ல முடியாது, பல பேருக்கு லைஃப்பில் ஓடி ஓடி வாழ்க்கையில் ஒரு சமயத்தில் ஒரு சலிப்பு வந்துடும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, வேறு வழியே இல்லை, ஓடணும்னு ஆரம்பிச்சிட்டோம், கண்டிப்பாக ஓடி தான் ஆகணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம லைஃப்பில் நினச்சதை அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அன்னைக்கு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் அந்த நல்ல நாள் சீக்கிரமாகவே வரணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். திரும்ப சந்திக்கலாம்.